அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற மத்திய அரசின் அறிவிப்பு திமுகவிற்கு கிடைத்த வெற்றி என்று முதலமைச்சர் MK Stalin பெருமிதம். மத்திய அரசின் அறிவிப்புக்கு வரவேற்பு தெரிவித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. காஷ்மீரின் பெஹல்காம் தாக்குதல் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் அடுத்தடுத்து 4 முக்கிய ஆலோசனை கூட்டங்கள். பாகிஸ்தானுக்கு வர்த்தக தடை விதிப்பது குறித்து ஆலோசனை மேற்கொண்டதாகவும் தகவல். ஏடிஎம்ஐ அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கைக்கு மேலாக பயன்படுத்தினால் கட்டணம் 23 ரூபாயாக உயர்வு. ரிசர்வ் வங்கியின் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வருகிறது. ரயில்வே வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டுடன் முன்பதிவு பெட்டியில் பயணிக்க இன்று முதல் தடை. அபராதம் விதிக்க டிக்கெட் பரிசோதகர்களுக்கு அனுமதி அளித்தது ரயில்வே நிர்வாகம். ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள இளநிலை நீட் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியீடு. சந்தேகங்கள் இருந்தால் தொடர்பு கொள்வதற்கு தொலைபேசி எண்கள் அறிவிப்பு. படப்பிடிப்புக்காக மதுரை வரக்கூடிய தமிழக வெற்றிக் கழக தலைவரை காண்பதற்காக விமான நிலையத்தில் குவிந்த தொண்டர்கள். பிற்பகலில் வரக்கூடிய விஜய்க்காக காலையிலேயே தொண்டர்கள் குவிந்ததால் பயணிகள் அவதி. மே தினத்தை ஒட்டி உழைப்பாளர் நினைவு சின்னத்திற்கு முதலமைச்சர் MK Stalin மரியாதை. தொழிலாளர்களுடன் திமுக அரசு என்றும் துணை நிற்கும் என்று உறுதி. பஞ்சாபுடன் தோற்று பிளே ஆஃப் ரேஸிலிருந்து முதல் அணியாக வெளியேறிய சிஎஸ்கே. அடுத்த சீசன் என்ன, அடுத்த போட்டியில் விளையாடுவேனா என்பதே தெரியாது என்று தோனி பதில். ஜார்ஜியா தலைநகர் திப்லிசியில் பயங்கர தீ விபத்து. 15,000 சதுர மீட்டருக்கு தீ பரவிய நிலையில் பல கடைகள் எரிந்து சேதம். ரயில்வே டிக்கெட் மற்றும் ஏடிஎம் நடைமுறைகளில் இன்று முதல் புதிய விதிகள் அமலுக்கு வருகின்றன.
இன்று முதல் ரயில்வே டிக்கெட் முறையில் பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதன்படி வெயிட்டிங் லிஸ்ட் எனப்படும் காத்திருப்போர் டிக்கெட் வைத்திருப்போர் இரண்டாம் மற்றும் ஏசி வகுப்புகளில் கட்டாயம் பயணிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்ஃபார்ம் ஆகாத டிக்கெட்டுகளை வைத்திருப்போர் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளில் பயணித்தால் அவர்களுக்கு அபராதம் விதிக்க டிக்கெட் பரிசோதகர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் வெயிட்டிங் டிக்கெட் வைத்திருப்போர் முன்பதிவு இல்லாத இரண்டாம் வகுப்பு பெட்டியில் பயணிக்க அனுமதிக்கப்படுவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்பதிவு செய்து பயணிப்பவர்கள் எதிர்கொள்ளும் அசௌகரியங்களை கவனத்தில் கொண்டு இந்த திட்டத்தை ரயில்வே கொண்டு வந்துள்ளது. அதே நேரத்தில் IRCTC இணையதளம் மூலம் முன்பதிவு செய்யப்பட்டு அந்த டிக்கெட்டுகள் வெயிட்டிங் லிஸ்டில் இருந்தால் தானாகவே காலாவதியாக பயணிகளுக்கு பணம் திரும்ப வழங்கப்பட்டு வருகிறது. அந்த முறை தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல வங்கி ATMகளில் பணம் எடுக்கும் எண்ணிக்கைக்கும் கட்டுப்பாடுகள் இன்று முதல் அமலுக்கு வருகின்றன. அதன்படி ஒரு மாதத்திற்கு கணக்கு வைத்துள்ள வங்கியின் ATMகளில் இருந்து 5 முறையும் பிற வங்கிகளின் ATMகளில் இருந்து 3 முறையும் பணம் எடுத்துக் கொள்ளலாம். மெட்ரோ எனப்படும் பெருநகரங்களின் கீழ் வராத நகரங்களில் மாதத்திற்கு 5 முறை பிற ATMகளில் பணம் எடுத்துக் கொள்ளவும் அனுமதிக்கப்படுகிறது. இந்த எண்ணிக்கையை மீறி பணம் எடுத்தால் கூடுதலாக 23 ரூபாய் இன்று முதல் வசூலிப்பதற்கு ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. ATMகளில் பணம் எடுப்பது தவிர்த்து இருப்பு எவ்வளவு உள்ளது என சரிபார்க்கும் வசதியும் உள்ளது. அப்படி இருப்பு எவ்வளவு உள்ளது என பார்ப்பதையும் ஒரு பரிவர்த்தனையாகவே வங்கிகள் கணக்கில் கொள்கின்றன. எனினும் சில வங்கிகள் பணம் எடுக்காத பரிவர்த்தனைகள், அதாவது இருப்பு எவ்வளவு என பார்ப்பதற்கு இலவசம் என்றே அறிவித்துள்ளன.
தேமுதிகவின் மாநில இளைஞரணி செயலாளராக விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகர் நியமிக்கப்பட்டுள்ளார். தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் முதன்முறையாக தேமுதிகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. நிர்வாகிகளின் விருப்பத்தின் பேரில் விஜயகாந்தின் மூத்த மகன் விஜயபிரபாகரை கட்சியின் இளைஞரணி செயலாளராக நியமிப்பதாக பிரேமலதா அறிவித்தார். விஜயகாந்தின் மோதிரத்தை தொண்டர்கள் சார்பில் விஜயபிரபாகருக்கு பிரேமலதா அணிவித்தார். அப்போது தாயாரின் காலில் விழுந்து விஜயபிரபாகர் ஆசீர்வாதம் பெற்றார். பின்னர் தனது சொந்த பணத்தில் 50,000 ரூபாயை பொருளாளராக நியமிக்கப்பட்ட LK சுதீஷுடன் கட்சி வளர்ச்சி பணிக்காக வழங்கினார் பிரேமலதா. அப்போது அவரது காலில் விழுந்து சுதீஷ் ஆசீர்வாதம் வாங்கினார். தொடர்ந்து மேடையில் பேசிய பிரேமலதா அடுத்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் மாநில மாநாடு நடத்த உள்ளதாக அறிவித்தார்.
குறித்த அறிவிப்பு உரிய நேரத்தில் சரியான முறையில உங்களுக்கு அறிவிக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய விஜயபிரபாகர் தன்னை சுற்றி கூட்டம் வர தான் ஒன்றும் மிகப்பெரிய நடிகர் அல்ல என்றார்.
ஏன்னா அடுத்தடுத்து உருவாக்கணும். இன்னைக்கு நான் நடிகர் இல்லை, நான் டான்ஸ் ஆடல, ஃபைட் பண்ணல. இன்னைக்கு கூட்டம் பின்னாடி வர்றதுக்கு இன்னைக்கு கேப்டன் மகனாக உங்களோட தம்பியாக இன்னைக்கு நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக தமிழ்நாடு அரசியல்ல ஒரு சின்ன டைனாமிக்ஸ் அப்படி திரும்ப போகுது, அதை நம்மளை நோக்கி வரப்போகுது.
காரில் ஏறும்போது ரன்னிங்கிலேயே டிரெஸ்ஸை மாற்றியதாகவும் தெரிவித்தார்.
இன்னைக்கு நான் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருந்தேன். அப்போ எல்கேஎஸ் அண்ணா சொன்னார், நீ முதல்ல எல்லோ ஷர்ட் பிளாக் பேண்ட் போடணும், அதுதான் இளைஞர் அன்னைக்கு ஒரு அடையாளம் அப்படின்னு. நான் வண்டியில ஏறிட்டேன். ரன்னிங்லேயே ஃபோன் பண்ணி ஒரு சட்டை ஒரு பேண்ட் வாங்கி ரன்னிங்லேயே வண்டியிலே ட்ரெஸ் மாற்றி தருமபுரி ஹோட்டலில் இருக்கும்போது ஒயிட் அண்ட் ஒயிட்ல இறங்க வண்டிக்குள்ளே ஏறினேன். வெளியே மண்டபத்துக்கு வெளியே மஞ்சளும் கருப்பும் போட்டு இறங்கினேன். மாமா எப்படிரா அப்படின்னாரு. அதெல்லாம் அப்படிதான், வாங்க போகலாம் அப்படின்னா.
கூட்டத்திற்கு பின்னர் நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த விஜய பிரபாகர், இனி தங்களது செயல்பாடு வேகமாக இருக்கும் என்றார்.
தொண்டர்களோட வார்த்தைக்கு மதித்து இன்னைக்கு பொதுச் செயலாளர் இன்னைக்கு இந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆரம்பம் மாதிரி தான் என்றைக்குமே நான் நோ சொன்னதில்லை, எதுக்கும் பயந்ததில்லை. அவங்க எந்த பதவி கூட ஏற்றுக்க தயார், கொடுத்தாங்க, சந்தோஷமா ஏற்றுக்கணும். என்ன மாதிரி பண்ண போறீங்க? பொறுத்திருந்து பாருங்க, எங்களோட செயலை நாங்கள் காமிக்கிறோங்க. எங்களோட வேலைகள் இனி வேகமாக ஆரம்பிக்கப்படும்.
விஜயகாந்த் வழிநடத்திய வேகத்தில் தேமுதிக எழுச்சி பெறுமா என்பதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசு முன்வந்துள்ளதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது அரசியல் நோக்கம் கொண்டது என்று திமுக குற்றம் சாட்டியுள்ளது.
பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு சரியாக முறையாக கடைபிடிக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இந்த மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த சாதிவாரி கணக்கீடு வாக்குகள் தான் இவர்கள் நோக்கமே தவிர இந்த மக்களுக்கு நன்மை செய்வது என்பது நோக்கமாக இருக்க முடியாது.
இன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்த வேண்டும் என்ற ஒரு முடிவை கொள்கை முடிவாக அறிவித்திருக்கிறார்கள். இது உள்ளபடியே வரவேற்கத்தக்க அறிவிப்பாகத்தான் நாங்கள் கருதுகிறோம்.
சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுக்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் மனதார அதை நான் வரவேற்கிறேன். மதிப்புக்குரிய முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் சாதிவாரி கணக்கை நடத்த வேண்டும் என்று சொன்னபோது வேண்டாம் என்று சொன்னவர் இன்றைய ராகுல் காந்தியுடைய தந்தை மதிப்புக்குரிய ராஜீவ் காந்தி என்பதை நான் உங்கள் அனைவருக்கும் உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதிலே அவர்களுக்கு நெருடல் இருந்தது, உடன்பாடு இல்லாமல் இருந்தது. அதனை தவிர்க்க பார்த்தார்கள், தள்ளி போட்டார்கள், அதற்கு விடை சொல்லாமல் கடந்து போனார்கள். ஆனால் இன்றைக்கு திடீரென you turn எடுத்து நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தப் போகிறோம் என்ற உடன்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
அனைத்து தரப்பிலும் அவர்களது முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சிறப்புமிக்க அறிவிப்பை பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எது எப்படி இருந்தாலும், இது அரசியலாக பார்த்தாலும் சரி அல்லது வேறு ஏதாவது ஒரு நிர்பந்தத்தின் எந்த அடிப்படையில் எடுத்துக்கொண்டாலும் முழுமனதாக மத்திய அரசை நாம் பாராட்டலாம்.